வாசனை வேற லெவல்ல இருக்கு. எப்போனா சுவைக்கணும் போல இருக்கு. அட்டகாசமான ஒரு வாசனை. இந்த மிளகு ஜீரகம் பூண்டு போட்டதுக்கு அப்புறம் தான்
பாரு, பெருசு பெருசாக இருக்கு, வந்துருக்குமா?
பன்றிக்கறி சமைக்கிறது எப்படின்னு அடுத்ததாக காணொளி பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதற்காக தான் இன்றைக்கு பன்றிக்கறி சமைக்கிறதுக்கு உண்டான காணொலியை பார்க்க போகிறோம். நண்பர்களே, ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ வறுக்கிறதுக்கு உண்டான கிரேவி செய்யறதுக்கு உண்டான காணொளி. பன்றிக்கறியை நிறைய நபர்கள் சுவைக்கணும்னு ஆசை. அது வெளியில சொல்றதுக்கு கௌரவ குறைச்சல், கூச்சம். பிறர் பார்த்தா நம்மளை என்ன நினைப்பாங்க, இதுதான் இங்கே இருக்கிறதே. எல்லாருக்கும் பன்றி இறைச்சி சாப்பிடணும்னு ஆசை தான். ஆனால் உண்மை என்னன்னா, இந்த பன்றி இறைச்சிக்கு எண்ணற்ற நோய்களை குணப்படுத்துறதுக்கு உண்டான சக்தி இருக்கு இதுல. இந்த பன்றி நெய் மூல நோய் வராது, கண்ணெரிச்சல். இது ஏற்கனவே நான் காணொலி போட்டிருக்கேன், அந்த காணொலியை பார்த்துருக்கீங்க. அந்த காணொலியோட இணைப்பை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த காணொலியை போய் பாருங்க. நிறைய நண்பர்கள் நண்பர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பன்றிக்கறியோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிற காணொலி பண்ணியிருக்கேன், ரெண்டு காணொலி. அந்த காணொலியை நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. அதன் தொடர்ச்சியா இந்த பன்றிக்கறி ஒன்றரை கிலோ வறுக்கிறது எப்படி அப்படிங்கிற காணொலியை பார்ப்போம். ஒன்றரை கிலோ பன்றி இறைச்சியை சட்டியில வச்சு கறி மட்டமா இருக்கிற அளவுக்கு தண்ணீர், கறி அளவுக்கு தண்ணீர் இருக்கணும். தண்ணீர் வச்சு மஞ்சள் பொடி போட்டு வேக அப்படியே வேக்காடு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு கொஞ்சம் வேக்காடு வந்த உடனே, அதாவது மஞ்சள் பொடி உப்பு போதுமான அளவு போட்டு வேக்காடு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிடம் கழிச்சு கரு கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய், இதை மூன்றையும் பச்சை மிளகாய் நல்லா கீறி போட்டுட்டு ஒன்றரை கிலோவுக்கு ஒரு நான்கு தக்காளி தக்காளியை போட்டு பச்சை மிளகாய் ஒரு பத்து பச்சை மிளகாய், காரம் அதிகமாக வேணும்னா அதுக்கு படி நீங்கள் பச்சை மிளகாய் கூட்டிக்கலாம், காரம் குறைவாக வேணும்னா பச்சை மிளகாய் கம்மியாக போட்டுக்கலாம். போட்டு அப்படியே நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சு வேக்காடு கொடுக்க வேண்டியதுதான். ஒரு இருபது நிமிடம் அப்படியே இருக்க வேண்டியதான். நல்லா வெந்து அதுல இருந்து கறியில இருந்து எப்பொழுதுமே கறி சமைக்கும் பொழுது அந்த கறி வெந்துருச்சான்னு எப்படி பார்க்கணும்? நிறைய பேர் எடுத்து வச்சுக்கிட்டு குத்தி குத்தி பார்ப்பாங்க, கம்பியால குத்தி பார்ப்பாங்க. அப்படிலாம் இல்லை. நீங்க ஆட்டுக்கறி சமைச்சாலும் சரி, மாட்டுக்கறி சமைச்சாலும் சரி, என்ன கறி நீங்க சமைச்சீங்கனாலும் சரி, அந்த கறியில இருந்து எண்ணெய் வெளியில ஒதுங்கி மிதந்து ஓரத்துல எண்ணெய் வர ஆரம்பிச்சிடும். அலை அலையா எண்ணெய் மிதக்க ஆரம்பிச்சிடும். கறியில இருந்து எண்ணெய் வெளியப்பட ஆரம்பிச்சிருச்சுனாலே கறி வெந்துருச்சு. இதுதான் ரொம்ப எளிமையான ஐடியா. போய் கறி வெந்துருச்சா, நான் சிங்கப்பூர்ல எங்க முதலாளி கூட கேட்டரிங் சமைக்கும் பொழுது முதலாளி எடுத்து எடுத்து குத்தி குத்தி பார்ப்பாரு. பெரிய பெரிய பீஸ் போடுவோம் மட்டன் பிரியாணிக்கு, குத்தி குத்தி பார்ப்பாரு.
நான் குத்தவே மாட்டேன். அப்பா வெந்துருச்சா அப்படிம்பாரு. சார் என்ன வேவல சார். ஏ என்னையா சோம்பேறியா இருக்க, சட்டியை திறந்து பாரியாம்பாரு. நான் திறந்து பட்டு சார் வேவல சார், அமைதியாக இருக்கு சார்னு கேட்க மாட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு சார் வெந்துருச்சு சார்ம்பா. அப்படி மூடியை தான் திறந்து பார்ப்பேன். சார் வெந்துருச்சு சார் அப்படிம்பேன். யோ கிண்டி பாரியா அப்படிம்பாரு. சார் வெந்துருச்சு சார்ம்பா. அதே மாதிரி வந்து அவர் என்ன பண்ணுவார், எடுத்து அழுத்தி பார்ப்பாரு. ஏ சூப்பராக வெந்துருச்சியா, என்ன வேலு திறந்து பார்த்தே சொல்கிற அப்படிம்பாரு. அதில் இருக்கிற நுணுக்கம் இதுதான். எண்ணெய் வெளியாயிடுச்சுன்னா கறி வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ எல்லாம் கிண்டி விட்டாச்சு. ஒரு இருபது நிமிடம் மூடி வச்சு வேக வைப்போம். கறி மூடி வச்சு வெந்துக்கிட்டு இருக்கு. ஒன்றரை கிலோ பன்றி இறைச்சி வெந்துக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் அதுக்குண்டான வேலைகள், அடுத்த வேலைகள். ஒரு கை சேர அளவுக்கு, ஒரு அரை சேர அளவுக்கு ஜீரகம், அதாவது இரண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இரண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டும் ஒன்றா போட்டு நல்லா மயிற மாதிரி இடிக்கணும். நல்லா இடிச்சாச்சு, நல்லா மைஞ்சிருச்சு. இதில் இப்போ பூண்டு போடுறோம். அதாவது பூண்டு ஒரு ஒரு கட்டி, பெரிய கட்டியாக இருந்தால் ஒரு கட்டி, சின்ன கட்டியாக இருந்தால் இரண்டு கட்டி பூண்டு போட்டு தட்டிக்க வேண்டியதான். அவ்வளோதான். நல்லா தட்டி விட்டோம்னா போதும், இது கரைஞ்சிக்கும். ரொம்ப மைய இடிக்க வேண்டியதில்லை, பூண்டை லேசாக தட்டி விட்டா போதும். இடித்து வச்சுக்குவோம். கறி வந்ததுக்கப்புறம் அதில் சேர்க்க வேண்டியதுதான். நல்லா கிண்டிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். இடையில அடி பிடிச்சிடாத அளவுக்கு தண்ணி வத்த வத்த கிண்டி விடணும். நல்லா தண்ணி சுண்டிக்கிட்டே இருக்கு. கறியும் வெந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு பதினஞ்சு நிமிஷமா வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தா போதும். நண்பர்களே, கறி நல்லா வெந்துருச்சு.
மிளகா
இப்போ மசாலா சேர்க்குறோம். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒன்றரை ஸ்பூனு. அதாவது மிளகாத்தூள் சேர்க்கும்போது மட்டும் உங்களுக்கு காரம் எவ்வளவு தேவையோ அதனை பொறுத்து அளவு மாறுபடும். உங்களுக்கு ஒரு காலம் அதிக காரம் தேவைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா அதிகப்படியான மிளகாய் பொடி தேவைப்படும். உங்களுக்கு காரத்துக்கு மிளகாய் பொடியை விட மிளகு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு இன்னும் நல்லது.
இப்போ மல்லித்தூள்,
மல்லித்தூள் இரண்டு ஸ்பூனு சேர்த்தாச்சு. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, கரம் மசாலை மட்டன் மசாலை ரெண்டு ஸ்பூனு, கரம் மசாலை ரெண்டு ஸ்பூனு.
மட்டன் மசாலா,
அதாவது நாலு வகையான மசாலைகள்: மட்டன் மசாலை, கரம் மசாலை, மிளகாத்தூள், இன்னொன்று என்னக்கா மல்லித்தூள். இந்த நாலு வகையான மசாலா மட்டும்தான். ஒன்றரை கிலோவுக்கு ரெண்டு டு ரெண்டரை ஸ்பூனு நாலு மசாலையும் சம அளவு போட்டுட்டு நல்லா கிண்டிட்டு இந்த இடித்து வச்ச மிளகு, ஜீரகம், பூண்டு இதனை போட்டு நல்லா நீர் வற்ற வற்ற கிண்ட வேண்டியதுதான்.
உக்காந்துங்க, நான் அதுல சேர்ல உட்காந்துங்க.
வாசனை வாசனை அட்டகாசமான ஒரு வாசனை நண்பர்களே. பன்றிக்கறிலாம் யாரா சாப்பிட்றதுன்னு நினைக்கிறவனை நீங்க கொண்டாந்து உட்கார வச்சுட்டா போதும், மயங்கி விழுந்துருவான். அவ்வளவு வாசனை. வாடாடாடாடாடாடாடா. வாழ்க்கை என்பது நம்ம முன்னோர்கள்லாம் சாப்பிடவும் வாழ்க்கைய அனுபவிக்கவும் தான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு பணம் படுத்துற பாடு இருக்கு. நாயா பேயா ரா பகலா அலைய விடுறாங்க. நிம்மதி ஏது? குழந்தை குட்டிகள் தான் பிரியமா பேச முடியுதா? ஆனா வருமானமே இல்லாத இருக்கிற குடும்பங்கள்லாம் சந்தோஷமா மனநிறைவா இருக்க முடியுது. நம்ம ஒரு வருமானத்தை பார்த்துட்டு வருமானம் இல்லாம இருக்கும் பொழுது இந்த மனமும் மண்டையும் உடைக்கிற உடை இருக்குங்களே, கருங்கல்ல உளி அடிக்கிற மாதிரி இருக்கு. அதிகப்படியான வருமானம் மட்டும் கடவுள் நமக்கு கொடுக்கவே கூடாது. அது இருந்துருச்சு, வாழ்க்கையில நிம்மதி போச்சு, இன்பமான சாப்பாடு எல்லாமே போச்சு. நமக்கு எளிமையான வாழ்க்கை இருந்தா போதும்னு நம்புங்க. சந்தோஷமா இது போல சமைச்சு சாப்பிடுங்க. மிக மகிழ்ச்சியான வாழ்க்கை இதுதான். பெரிய அளவில் பணம் பொருள்லாம் நமக்கு நிலையானது இல்லை. பாருங்க, தண்ணி நல்லா சுண்டிருச்சு, த எண்ணெய் வெளிப்பட ஆரம்பிச்சிருச்சு, கறி வெந்துருச்சு. கறியிலிருந்து எண்ணெய் வெளிப்பட ஆரம்பிச்சிட்டாலே கறி வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்க, நல்ல கிரேவி சூப்பரா வந்துருச்சு.
நல்லா வெந்துருச்சு.
கலர் பாருங்க, அடாடாடாடா.
சாப்பிட்டு பாக்குறீங்களா? பச்சை அப்படின்னாங்க பாருங்க, எண்ணெய் வந்துருச்சு பிரிஞ்சு.
பாருங்க கலர் பாருங்க, அட்டகாசமான வாசனையில வா, வேற லெவல்லங்க வாசனையும் அதனோட கலரும். சாப்பிட்டு பார்த்துருவோங்க
மாடு பெருசு பெருசா இருக்கு, வந்துருக்குமா?
நண்பர்களே. ஒன்றரை கிலோ பன்றி இறைச்சி எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம். அந்த சமையல் காணொலி முழுசாக பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்ததுனால தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதனோட ருசி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா?
என்ன தெரியும்?
ஈரல்
தான் நானா தெரியுமா?
ஈரல் உண்மையாலுமே ஈரல் வேற லெவலில் அட்டகாசமாக இருக்குங்க.
என்ன பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிற?
பன்றி மாமிசத்திலேயே பாருங்க, கொழுப்புகளே இல்லாத மாமிசம். இதை சாப்பிட்றதுக்கு வார்த்தையால் சொல்ல முடியாது, அவ்வளோ ருசியாக இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கிறவங்க நம்ம காணொலியை பாடு பாருங்க. எப்படி சமைக்கணும், எளிமையான முறையில் சமைக்கிறது எப்படின்னு காணொலி பண்ணியிருக்கோம். நம்ம காணொலியை பார்த்து சமைக்க கற்றுக்கிட்டு நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. உடலுக்கு உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது, சூட்டை குறைக்கக்கூடியது, மூளை நோக்கி அரும் மருந்து.
வார் பகுதி பாருங்க, சும்மா கேக்கு மாதிரி.
சோளத்துக்கு நல்லா இருக்கும்.
வாரில் எண்ணெய் அதிகமாக இருக்கும், தெவட்டும் அப்படின்னு புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு தோணும், திகட்டுற மாதிரி இருக்குன்னு.
போதுமா?
முறையாக சமைச்சிட்டோம்னா வார் பகுதி திகட்டவே திகட்டாது.
ஒரு கிலோ.
வார் பகுதி இருப்பாருங்க, சாப்பிட்றதுக்கு சும்மா அப்படியே கிழங்கு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. எந்த குறையும் இல்லை, அற்புதமான சுவையில் நல்ல அருமையான சமையல். நண்பர்களே, எனது காணொலிகளை தொடர்ந்து பாருங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
வெங்காயம் எல்லாமே வைக்கல, ஒரே ஒரு வாய் தான் வச்சேன். முதல்ல சோளத்தை போட்டுட்டேன்.
மீண்டும் அடுத்து நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.
நம்மளால அலைய முடியல.
அதுவரை நன்றி, வணக்கம்.